நாம் விரும்பியது நடப்பதே நல்லது என்று நாம் நினைக்கும் வரை கடவுள் செய்தது நமக்கு புரியாது. கடவுள் செய்ததில் உள்ள நன்மையை நாம் தேடினால் நமக்கு நடந்த அநியாயமும் நீதி போல தோன்றும். நமக்கு விரும்பியது நடக்கவில்லை என்று மனச்சோர்வு நம்மில் இருக்கும் வரை கடவுள் செய்த மகத்தான செயல்களை நாம் உணர முடியாது. ஆனால் கடவுள் செய்த மகத்தான செயல்களை உணர்ந்தால் நமக்கு ஏற்பட்ட காயத்திலும் பலன் கிடைக்கும். இது பக்தி சாதனைக்கு மிகவும் பயனுள்ளதாகும். இன்றைய கிறிஸ்தவ சமூகம் கடவுளுக்காக இழப்பது மிக உயர்ந்ததாகும். கற்றுக் கொடுக்க அதனால் கடவுள் காயத்தை கூட விரும்பி அனுபவிக்க வேண்டும் என்ற பாடத்தை குரான். அதனால் ஒரு கால மகா பக்தர்கள் கற்றுக் கொடுத்த இருபது மகா மகா சூத்திரங்கள் இன்று மறைந்து செழிப்பு வந்து உடனே கடவுள் பம்பர் ஆஃபர்கள் கொடுக்கிறார் என்ற போல ஒவ்வொருவரையும் ஊக்குவித்து வெறும் ஊக்கமளிக்கும் செய்திகளால் காற்றடித்தால் பின்பு பிரச்சனை வந்தவுடன் உடைந்து காற்றாக மாறிவிடுகிறது இல்லை. அதனால் நாம் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். சங்கம் பொன்னாக இருக்க வேண்டும், நறுமணமான பொன்னாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பொன்னும் உழைப்பின் அடங்கலில் சோதிக்கப்பட வேண்டும். அதனால் கடவுளின் பிரசாரம் நமக்கு காற்றை மட்டுமே எதிர்பார்த்தால் நமது முயற்சி வீணாகும். எவ்வளவு நேரம் ஊக்குவிப்பு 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 மட்டுமல்ல, பக்தி சாதனையில் விதிமுறைகள், நீதியை கடவுள் தண்டனையையும் அனுமதிக்கிறார், கருணையையும் அனுமதிக்கிறார். ஒன்று, சக்திக்கு மீறிய சோதனை அவனுக்கு அனுமதிக்கப்படுகிறது என்று எழுதப்பட்டுள்ளது. அதற்கான அர்த்தம் என்ன? பக்தி வாழ்க்கையில் சோதனை இருக்கும், உழைப்பு இருக்கும், காயம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், கண்ணீர் இருக்கும். இவைகளிலெல்லாம் கருணை துணையாக இருக்கும். அது மிக இனிமையான அனுபவமாக மாறும். மகா மகிமையை பரிசாக கடவுள் நமக்கு கொடுக்கும்படி நமக்கு தகுதியை அளிக்கிறது என்பதால் உழைப்பு இல்லாமல் பரலோகம் செல்வோம் என்று பவுல் கூறியுள்ளார். உழைப்பு நமக்கு பரம்பரையாகும், உழைப்பு நமக்கு அனுபவமாகும், காயம் நமக்கு அறிவாகும். ஆகவே இந்த காரணத்தால் கடவுளின் நீதிமுறைகள் கடவுளின் கருணை பின்னால் நம்மை வழிநடத்தும். மிகவும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. நூத்தி நாற்பத்தி ஏழு சங்கீதம் பதினேழு சொல்கிறது, ஏகோவா தன் வழிகளின் அனைத்திலும் நீதிமானாக இருக்கிறார். அனைத்திலும் என்றால் இதுவரை அவர் எடுத்த முடிவாக அவர் செய்த செயல்களில் தவறாமல் நீதி உள்ளது, அநியாயம் இல்லை. அவர் என்ன செய்தாலும் ஒவ்வொன்றிலும் நீதி உள்ளது. அநியாயம் என்னவென்று தெரிந்தால்தான் புரியும். மொத்தத்தில் உத்தமர் என்று சுவைக்கும்படி அதிசயங்கள் மூலம் அதிசயப்படும்படி உனக்கு பிடித்த நன்மை நடந்தால் உத்தமர். அதே போல சாத்தான் கூட இந்த உலகத்திற்கு பல வரங்களை வழங்கும். அதில் மனிதன் மயக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதை விண்டிகேஷன் சிஸ்டம் என்று சொல்வார்கள். விண்டிகேஷன் சிஸ்டம் என்றால் உனக்கு பிடிச்சதை நான் செய்வேன், நான் செய்கிறேன் என்றால் நான் சொல்றதே உண்மை என்று நம்ப வேண்டும் என்று ஒரு முட்டாள் பேச்சு. இதை விண்டிகேஷன் சிஸ்டம் என்று சொல்வதில்லை. அவரது வழியில் எல்லாவற்றிலும் எவ்வளவு நீதியாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் போது அவரின் சுவையை நாங்கள் காண்போம். அவரின் வழிகளில் உள்ள அவரின் ஞானத்தை நாம் புரிந்து கொள்ளும் போது காண்போம். அவரின் திட்டத்தை நாம் புரிந்து கொள்ளும் போது காண்போம். கண்ணீரில், கஷ்டங்களில், நமக்கு நடந்த அநியாயத்தில், நமக்கு ஏற்பட்ட காயத்தில், அவரின் மகன் நம் வாழ்க்கையை இழக்க வேண்டிய சூழ்நிலையில் கூட அதில் அவரின் லாபம் என்ன, அதில் அவர் எப்படி மகிமைப்படுத்தப்படுகிறார் என்பதை காண்போம். அதனால் அவரின் சித்தம் எவ்வளவு நடக்கிறது என்பதை நாம் உணர முடிந்தால் அவரது சுவையை நீங்கள் சுவைக்கலாம். யோபுக்கு சொர்க்கத்தில் என் மனம் தாவீதுக்கு இல்லாமல் மகா மகா தீர்க்கதரிசியை நம்மிடம் முழுமையாக நசுக்கப்பட்டு கொல்லப்பட்டாலும் அவரின் நிலை உயிராக நேசித்த மகா பக்தர்களின் பக்தி சாதனை இந்த இறுதிக்கால சங்கத்திற்கு மிகவும் அவசியம் திரும்ப வேண்டும். அப்படியான ஆன்மாபிஷேகம் திரும்ப வேண்டும். அப்படியான மகா சக்தி திறன் தவறாமல் திரும்ப வேண்டும். அந்த காலத்தின் பக்தர்கள் தலையில் இருந்த ஆன்மாபிஷேகம் ஏன்? நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைப்பது காற்று வார்த்தைகள் ஏன்? தேவையற்ற ஊக்க வார்த்தைகளை கேட்டால் ஏன் வளர்ச்சி ஊருக்கு அப்படியான வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று ஏன் ஏங்குகிறோம்? எவ்வளவு காலம் இப்படி அறியாமை நேரம் நெருங்கும்? அவர் உளத்தை கேட்போம். அவரது மகன் அவரது மனதை அறிந்து ஓட முயற்சிக்கிறோம். அவரது விருப்பத்திற்காக, அவரது திட்டத்திற்காக நொறுங்குவதற்கு விரும்புவது அதிக பக்தியில் உள்ள முழுமை. அதுவே அல்லவா பக்தியில் உள்ள உச்சம். அந்த நிலைக்கு கடவுள் நம்மை அழைத்துச் செல்கிறார். பரிசுத்த ஆவி கடவுள் தரும் இந்த எச்சரிக்கை, இந்த அழைப்பு உன் மனதை தொடுமானால் அவர் உன் கையை பிடிக்க காணும். ஆகையால் அவர் வழிகளில் அனைத்திலும் நீதி உள்ளது. அனைத்திலும் உனக்கு அநியாயம் என்று தோன்றினாலும் ஒவ்வொரு இடத்திலும் நீதி உள்ளது. அவர் வேலை செய்து கொண்டிருக்கும் போது உனக்கு ஏற்படும் அநியாயமும் காயமும் நஷ்டமும் கூட நீதி உள்ளது. ஒரு நாள் பிறந்தது முதல் குருடனாக இருந்த ஒருவன் கண்டு சீடர்கள் கேட்டனர், அவன் பாவம் செய்தானா அல்லது அவன் பெற்றோர் பாவம் செய்தார்களா என்று. நம் ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவன் அல்லது அவன் பெற்றோர் எந்த பாவமும் செய்யவில்லை. கடவுளின் மகிமைக்காக அவன் பிறந்தான். அவனுக்கு ஏற்பட்ட பயங்கரமான அநியாயம் என்று நாம் நினைக்கிறோமானால் அவரால் என் கடவுள் மகிமைப்படுத்தப்பட்டார். அதாவது இதற்கு பரலோகத்தில் அவர் எவ்வளவு பலன் பெறுவார். எதிர்பாராத முறையில் ஒரு முறை இப்படி யோசிக்கும் போது அனைத்து படைப்புகளையும் விவரிக்கிறார். அவர் நீதிமுறைகளை விவரிக்கிறார். அவற்றையெல்லாம் அறிந்து அவரது பாதங்களை முத்தமிடாமல் இருக்க முடியுமா? அவற்றையெல்லாம் அறிந்து பதிலளிக்காமல் இருக்க முடியுமா? அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழட்டும். சமூகம் நலனுக்காக சமூகம் சிந்தனை முறை மாற்றம் அடையட்டும். கோவதற்கு W C M T V Gudivada subscribe செய்ய மறக்காதீர்கள். லான்ச் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க கேள்விகள் மற்றும் கருத்துக்களை வழங்குங்கள். பெல் ஐ கன்னி பிரஸ் செய்ய மறக்காதீர்கள்.